தூய ஆவி வழிபாடு. உண்மையான தூய ஆவி ஜபம் என்பது உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு கை தூக்கிட்டு அவ்வளவு கத்துறதுல இல்ல, வாழ்ந்து காட்டுவது, செயல்ல காட்டுவது. செயல் வெளியடையாளமாக என்னுடைய வாழ்வில் சிலுவைகளை ஏற்றுக்கொள்வதுதான் அந்த செயல். அது நாலாவது. அதனால் சிலுவை நற்செய்தி மீட்புக்கான வழி அப்படின்னு இந்த நபர் கூறுகிறார்கள் அல்லவா? அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். சிலுவை நற்செய்தியை நம்புவதால் கடவுளின் உறுப்பினராக, அதாவது குடும்ப உறுப்பினராக வாழ தகுதி உள்ளவர்கள் என்பதும் சரி அப்படின்னு இவங்க ஏன் சொல்றாங்கன்னா, இதுதான் நாலு பகுதி இருக்கு கடவுள்கிட்ட நாம் கேட்பதற்கு. தினமும் அப்பம் பிடிக்கிறோம், திருப்பலி, வார்த்தை பிடிக்கிறோம், அது திருப்பலி தான். ஆனால் அங்கே அந்த வார்த்தை பெறாமல் வளமையை நோக்கிய வார்த்தைகளை பிடுவதால் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக நாம் உண்மையான புரிதல் பெறும்பொழுது அங்கே வார்த்தை பிடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பது ஒரு விதமான சிலுவை தான், கஷ்டம்தான். ஆஹ் பக்கத்துல நிறைய சீரியல், டான்ஸ் அது இதுன்னு ஓடையில அதை விட்டுட்டு இது மாதிரி ஆன்மீக நிகழ்ச்சியை பார்ப்பதென்றால் கஷ்டம். ஆனா அந்த ஆன்மீகம் சொல்றார்கள் அல்லவா, வளமை ஆன்மீகம், அதெல்லாம் எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா அதை பார்த்து ஆசீர்வாதமாக இருக்கலாம். இதுல என்ன ஆசீர்வாதத்தை பத்தி இந்த ஆள் ஒண்ணுமே சொல்லலை, அதனால இதை பார்க்க மாட்டார்கள். இதுக்கு வியூவர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனால் அந்த கம்மியான வியூவர்ஸ் மட்டும்தான் வார்த்தை பிடுதலில் பங்கெடுக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படின்னா C C C அடிப்படையில் திருவிவிலியத்தை வாசிப்பதுதான் வார்த்தை பிடுதல். சிசிசியே சொல்லாமல் என்னதான் திருச்சபையில அந்த பல்பெட்டு அந்த இதெல்லாம் சொல்லும், லெட்டர்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த அதாவது பீடத்தில் நின்று அங்கே அணிந்து ஒருவர் என்னதான் சொன்னாலும் C C C அடிப்படையில் சொல்லாத வரை அது வார்த்தை பிடுதல் இல்லை. அதனால் ரெண்டாவது, முதல்ல அப்பம் பிடிக்கிறோம், வார்த்தை பிடிக்கிறோம். அப்புறம் இறந்தவர்களுக்காக ஜெபம் சொல்றதுன்னா திருச்சபைக்கு ஆள் சேர்க்கும் பணியில் நாம் பங்கெடுப்பது. எப்படி வந்து ஆயர்கள் குருக்கள் எல்லாம் திருச்சபையில் திருச்சபை வளர்க்க அவர்களுடைய பங்கை காட்டும் விதத்தில் செயல்படுகிறார்களோ அது போன்ற நிலையில் அது அது போன்ற நிலைப்பாட்டை எடுக்க பொதுநிலையினர் அதே மாதிரியான செயலை செய்யும் செயல்தான் ஜபமாலை, இறந்தவர்களுக்காக சேர்ப்பது. நாம் பொதுநிலையினர் மற்றும் எல்லாருமே என்ன செய்கிறோம் என்றால், இறந்தவர்களில் யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறார்களோ அவர்களுக்காக ஜெபம் மூலமாக அவர்களுக்கு மீட்பை பெற்றுத் தருகிறோம். அடுத்தது மூன்றாவது ஆயிடுச்சா. நாலாவது என்ன? வாழ்ந்து காட்டுவது. அப்படின்னு என்ன? சிலுவைகளை ஏற்று அது கடவுளின் உறவுக்காக என்று நினைத்து வாழ்வது என்பது அந்த நாலாவது நிலை என்ற தூய ஆவி வழிபாடு. நான் அதுக்கான செயல். அதுதான் அவர் என்ன சொல்றார், மறுகணத்தை காட்டு. உதாரணத்துக்கு எல்லாத்துலயுமே மறுகணத்தை காட்டு சொல்கிறார்களோ, அதான் வாழ்ந்து காட்டுவது. அப்படின்னு என்ன? அந்த மறுகணத்தை காட்டி அதில் ஒரு அடி வாங்கினால் அதை தான் சிலுவை என்று சொல்கிறோம். ஏன் அடி வாங்குறோம்? அந்த கடவுளுக்காக, கடவுளின் உறவை பெறுவதற்காக அந்த இரண்டாவது கணத்துல அடி வாங்குறோம். மனித மரபுல இரண்டாவது கணத்தை காட்ட வேண்டிய தேவையில்லை. ஒரு கணத்துல அரைஞ்சா திருப்பி அவனை ஒரு அறை விடலாம், ரெண்டு அறை கூட விடலாம். அது மனித மரபு, மனித சட்டம். கடவுள் இடத்தில் வரும்பொழுது சிலுவை நற்செய்தி, சிலுவையை ஏற்றுக்கொள்ளும் செயலாக இருக்க வேண்டும் என்றால், அதான் உறுதி பூசல்ல ஒரு அறை விடுவாரும்னா ஆயர் அவர்கள்லாம் அந்த அறை என்பது அதுதான். சிலுவை நற்செய்தியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லும் இடம்தான் உறுதி பூசுதல். நற்செ புது நன்மை அது அப்பம் பிடுதல், இது வார்த்தை பிடுதல், செயலில் காட்டுவது. அதுதான் சிலுவை நற்செய்தியை ஏற்றுக்கொள்வது. அந்த கடவுளுக்காக அந்த அறையை ஏற்றுக்கொள்வோம் என்றால் நாம் கடவுளிடம் உறவு கேட்கிறோம், அதனால் தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். அப்படியானால் மற்ற சபையை, அதாவது நற்கருணையை நம்பாதவர்கள் அனைவருக்கும் மோட்சம் இல்லையா? ஆமா, மோட்சம் கேட்கல வேண்டான்னு சொன்னவங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. எனக்கு வேணும்னா கொடுப்பாரு. நான் மோட்சம் வேணாம் மோட்சம் வேணாம் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன் ஜபத்துல, தூய ஆவிட்ட தான் சொல்றேன் கூப்பிட்டு கூப்பிட்டு, எப்படி கொடுப்பாரு? நான் யார்கிட்ட சொல்றேங்கிறது முக்கியம் இல்லை, நான் என்ன சொல்கிறேன் என்பதுதான் முக்கியம். அதனால யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அருங்கொடை இயக்கம் வேணாம் வேணாம்னா ஏன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை என்றால், ஏற்றுக்கொண்டு அதன் மூலமா தடை செய்யவில்லை என்றால், இந்த நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. என்ன நம்பிக்கை? கேட்டால்தான் கிடைக்கும், கேட்க மாட்டேன்னு சொன்னா எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. எல்லாரும் அவர் எந்த இரக்கத்தின் ஆண்டவர் எல்லாரும் கொடுப்பார் கொடுப்பார், என்னத்தை கொடுப்பார்? வேண்டாம் வேணாம்னு சொன்ன பிறகு கொடுத்தாலும் அவர் அநீதியாளர், என்னை கட்டாயப்படுத்துறார். எனக்கு வேண்டாம்னு சொல்ற ஒரு பொருளை எடுத்துட்டு இல்ல இல்ல நீ திங்கணும் அப்படின்னு திணிச்சால் என்னை கட்டாயப்படுத்துகிறார். அப்படி கட்டாயப்படுத்தி அநீதி செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் சிலுவையில வந்து மரித்திருக்க வேண்டிய இல்லையா? ஒரு நீதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் அவர் மனிதனாக பிறந்து சிலுவையில் பாடுபட்டு நம்ம எல்லாம் மீட்கும் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். மீட்கும் நிலைப்பாடு என்ன? பாவத்துக்கு பரிகாரம் அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. ஏன் சிலுவையில் அறையப்பட்டார் என்றால் மனிதனாகவே வாழ்ந்து சாக வேண்டும், அப்போதுதான் நமக்கு உறவு கொடுக்க முடியும். உண்மையிலேயே அதாவது கடவுள் மனிதன் என்ற அவரும் மனிதன் என்ற நம்மை கடவுள் மனிதனாக மாற்றுவதற்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் நமக்கு அந்த உறவு கொடுத்து மீட்க வேண்டும். அப்படி உறவு கொடுத்து மீட்க வேண்டும் என்றால் அவர் நீதியின் அடிப்படையில் மனிதனாக மாற வேண்டும். அந்த நீதியை காப்பாற்ற தன் உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் அநீதி செய்வாரா? யோசிச்சு பாருங்க. ஆனால் கேட்காதவங்களுக்கு வற்புறுத்தி திணிக்க மாட்டார். எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு எப்ப உனக்கு எப்படிப்பா நான் கொடுக்க முடியும்னா கேட்பார் ஒழிய, இல்ல இல்ல வச்சுக்கோன்னு கொடுக்க முடியாது. அவ்வளவு சீப்பானது இல்ல அவருடைய உறவு, மலிவானது என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த வச்சுக்கோன்னு இலவசமா தர மாதிரி இல்ல, இலவசமா வச்சிருக்காரு. ஆனா இலவசமா இருந்தாலும் கேட்டால் தான் கிடைக்கும். இலவசங்கிறதுனால இவரா போய் திணிக்க மாட்டார், அதனால கிடைக்காது. நம்ம ஒன்றும் அவங்களை சபிக்கல, நல்லா புரிஞ்சுங்க. அவர்களுக்கு சாபமாக இதை சொல்லவில்லை. இயேசு இந்த அடிப்படையில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Mathew பதினெட்டு பதினேழு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், திருச்சபையின் சொல்படி கேளாதவன் புறவனத்தார் என கருதப்படுவான் அப்படின்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, அவனை நிலைவாழ் இல்லாம போகப்படுவான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு விளக்கம் தான் சொல்றேன். அவன் சொல்படி, திருச்சபை சொல்படி கேட்கலன்னா என்ன செய்கிறான்?
அதாவது C C C அடிப்படையில் திருவிவிலியத்தை வாசிக்கவில்லை என்றால், வளமை நற்செய்தியின் அடிப்படையில் திருவிவிலியத்தை வாசிப்பவனாக இருந்தால் அவன் என்ன செய்கிறான் என்றால், கடவுளிடம் தனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறான். நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் உங்கள் உறவு எனக்கு வேண்டாம். காந்தியடிகள் சொன்னார் அல்லவா, எனக்கு கிறிஸ்துவ பிடிக்கும், கிறிஸ்தவர்களை பிடிக்காது. கிட்டத்தட்ட அதே மாதிரி இங்க நாம் என்ன சொல்கிறோம் என்றால், அதாவது வளமை நற்செய்தி நம்புகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எனக்கு உங்களை பிடிக்கும் ஆண்டவரே, ஆனால் உங்கள் குடும்பத்தை எனக்கு பிடிக்காது, உங்கள் உறவு எனக்கு பிடிக்காது, அதனால் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் எப்படி அதை பெற முடியும்? மோட்சம் மோட்சம் என்று இரண்டு நிலைக்கும் மோட்சம் என்று பெயர் வைத்து விட்டார்கள். ஆனால் இந்த மோட்சம் வேறு, அந்த மோட்சம் வேறு. அதனால்தான் அந்த இரண்டு விதமான படத்தை அந்த நூலில் காட்டுகிறோம். எனவே இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். அவர்களுக்கு மோட்சம் இல்லை, மோட்சம் இல்லை. ஆனால் அவர்கள் கேட்கும் மோட்சம் அவர்களுக்கு கிடைக்கலாம். அது என்னன்னா நித்திய சாவு. அதுதான் அவர்கள் கேட்கிறார்கள், உறவுலா நிலை. அதான் ஆதாம் ஏவாளுக்கு சாவு என்று சொல்லிக் கொடுத்தார். நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய்னா, நீ உண்ணும் நாளில் என் உறவு உன்னிடமிருந்து போய்விட்டது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனுக்கு இயற்கை மரணம். அது ஒன்றுதான். கடவுளின் உறவு உள்ளவரை நமக்கு மரணம் இல்லை. கடவுள் உறவு வேண்டாம் என்று முடிவாகிவிட்டால் நமக்கு கிடைப்பது மரணம். இதுதான் பாவத்தின் சம்பளம், மரணம் என்றால் எது பாவம்? கடவுளுக்கு எதிராக நாம் செயல்பட்டு கடவுளின் குடும்பத்தில் சேராதீர்கள், நானும் சேரமாட்டேன் என்று சொல்வது கடவுளுக்கு எதிரான பாவம். அந்த பாவத்தின் சம்பளம் நித்திய மரணம், நிலையான சாவு, நிலைவாளுக்கு எதிரானது. அடுத்தது அடுத்த சந்தேகம் வரும்பொழுது பார்ப்போம்.